கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி, அதாவது புதன்கிழமை அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு விசிட் பண்ணாரு. விசிட் பண்ணி என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூட்டையிலேருந்து நெல் நெல் மூட்டையிலேருந்து முளைச்சி விட்டுருக்கிற பயிரெல்லாம் எடுத்துட்டு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து, பாருங்க தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, விவசாயிகளை வந்துட்டு இன்னல்களுக்கு ஆளாக்கி இருக்கு, அவங்களுடைய குறைகளை கேட்கறது கிடையாது, அவங்களுடைய நெல் மூட்டைகளை வந்துட்டு அறுவடை செஞ்ச மூட்டைகளை வந்துட்டு இன்னும் கொள்முதல் பண்ணாம இருக்கு அப்படி இப்படின்னு ஒரு பெரிய வீடியோ எடுத்து ஒரு ஷூட்டிங் பண்ணிட்டு போயிட்டாருங்க. ஆக்சுவலி என்ன உண்மை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அவரு அவர் வந்துட்டு பார்த்தது எல்லாமே வந்துட்டு கொள்முதல் பண்றதுக்கு முன்னாடி இருந்த மூட்டைகள், கொள்முதல் பண்ணதுக்கு அப்புறம் குடோன்ல இருந்த மூட்டைகள் கிடையாது. அண்ட் இன்னொன்னு, நம்ம வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சம்பா, கோடை, குறுவை மூணு போகும் சாகுபடி பண்றோம். அதுல நம்ம டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இருபது டு முப்பது பர்சன்டேஜ் பரப்பளவுல தான் நம்ம குறுவை சாகுபடி பண்றோம். இப்ப நடந்துட்டு இருக்கிறது குறுவை. இந்த குறுவை சாகுபடியில இப்ப நீங்க கடைசியா ஒரு கடந்த ஒரு ஒரு வாரமா பாத்தீங்கன்னா டெல்டால நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. நிறைய விவசாயிகள் அறுவடை பண்றதே மழையில தான் அறுவடை பண்றாங்க. அறுவடை நனைஞ்சுக்கிட்டே தான் அறுவடை பண்ணி ஈரத்துல தான் கொட்டிட்டு இருக்காங்க. இந்த நேரடி கொள்முதல் நிலையங்கள், அதாவது டிபிசி இருக்கு இல்லையா, இங்க இருந்து தான் வந்து நெல் வந்து கொள்முதல் பண்ணுது அரசு. இந்த தமிழக அரசு கொள்முதல் பண்ற நெல் வந்துட்டு தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷனுக்கும் ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் போகுது. இதுல நமக்கு மத்திய அரசு நமக்கு வச்சிருக்கிற ஒரு விதிமுறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நெல்லுடைய நம்ம கொள்முதல் பண்ணக்கூடிய நெல்லுடைய ஈரப்பதம் பதினேழு பர்சன்டேஜ் இருக்கணும், அதாவது பதினேழு சதவீதம் இருக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாது. அதுதான் அவங்க வச்சிருக்கிற விதிமுறை. ஆனா நம்ம ஏற்கனவே ரிலாக்ஸேஷன் கேட்டுட்டு இருக்கோம், இருபத்தோரு சதவீதம் ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம் ஆல்ரெடி ஒன்றிய அரசு கிட்ட. பட் இன்னும் நமக்கு கொடுக்கல அவங்க. இதுல என்னன்னா, கடந்த ஒரு வாரமா இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது நெல்லை கொண்டு வந்து கொட்டி வைக்கும் போது கண்டிப்பா பதினேழு சதவீதம் ஈரப்பதம் இருக்க வாய்ப்பே கிடையாது. எல்லாமே இருபது சதவீதத்துக்கு மேலதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது கொள்முதல் பண்ண முடியாதுங்கிறது விவசாயிகளுக்கே தெரியும். ஏன்னா போனா அது வந்து சரியான தரமான ஒரு அரிசியா வெளியில வராது. குடோன்ல கொண்டு போய் அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சாங்க அப்படின்னாக்கா ஒண்ணு புழு வச்சிரும், இல்லைன்னா பழுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல ரொம்ப நம்ம டீட்டெயிலா போக வேணாம். பட் இதுதான் வந்து மெயினா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இதனாலதான் வந்துட்டு அவங்க கொள்முதல் பண்ணல. இது இது வந்து நடைமுறையில இருக்கிற சிக்கல் அப்படிங்கறத நம்ம தெளிவா சொல்லிட்டோம். அதுக்கு அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாத்தீங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு பெண்மணியை கூட்டிட்டு வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு சொல்லியிருக்காங்க, ஒரு புகார் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதிரி அவங்களுடைய நெல்லை வந்து அறுவடை பண்ணல, அறுவடை சாரி அறுவடை பண்ண நெல்லை வந்துட்டு ஆஹ் கொள்முதல் பண்ணல, அதனால எனக்கு வந்து நஷ்டமாயிருச்சு அப்படின்னு ஒரு வந்து பெண்மணி சொன்னதாக வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை வந்துட்டு உடனடியா இதை வந்து ஒரு குறையா விமர்சனமா வந்து எடுத்துக்கல தமிழ்நாடு அரசு. எப்படி எடுத்துக்கிச்சு அப்படின்னா, உடனடியாக அடுத்த நாளே துணை முதலமைச்சர் டெல்டா மாவட்டங்களை விசிட் பண்ணாரு. இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணாரு. கொள்முதல் நிலையங்களையும் கொள்முதல் நிலையத்திலேருந்து வேகனுக்கு ட்ரெயின் வேகனுக்கு போற இடங்களையும் ஆய்வு பண்ணாரு. அப்ப ஆட்சியர் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, அந்த பெண்மணி விவசாயி தான், அதுல சந்தேகமே கிடையாது. விவசாயம் பண்ணிருக்காங்க, ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்துல விவசாயம் பண்ணிருக்காங்க, அதுவும் சந்தேகமே கிடையாது. ஆனா அவங்க இன்னும் அறுவடையே பண்ணல. அறுவடை பண்ணாத நிலை எப்படி கொள்முதல் பண்ண முடியும்? அப்ப எடப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறாரு புரியலீங்க. ஆக்சுவலி அவருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பத்து தோல்வி பழனிசாமி அவர்கள் இப்ப வந்து பதினோராவது தோல்வியை சந்திக்கிறதுக்கு பயந்துகிட்டு என்னென்னமோ உளறிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கு எங்க எங்க சின்னவர் எங்க துணை முதலமைச்சர் நேத்தியே பதிலடி கொடுத்துட்டாரு. இருந்தாலும் நாங்க ஒரு சில விஷயங்களை விவசாயிகள் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம், சில நடைமுறை சிக்கல்களை சொல்லணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் இதை வந்து உங்ககிட்ட சொல்றேன். நன்றி.